இடி மின்னல் காதல் மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.
நீலகிரி, கோவை, மைசூர் மற்றும் பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கு டனல் மூலமாக சாலை அமைப்பதற்கான மெஷின் தங்களிடம் உள்ளது என்று எல்.முருகன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பாஜக சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
ஒரு சுற்றுலா, மிகப்பெரிய சுற்றுலா தலம். அந்த சுற்றுலா தலத்தை மேம்படுத்துவதற்கு ஒரு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி மாதிரி ஒரு விஷன் உள்ள தலைவரானால தான் முடியும். இன்றைக்கு நார்த் ஈஸ்ட் பார்த்து கொண்டிருக்கிறோம், வடகிழக்கு மாநிலங்கள் பல பகுதிகளில் டனல்ஸ் போட்டு போக முடியாத பகுதிகளெல்லாம் கூட இன்றைக்கு பெரிய பெரிய எலிவேட்டட் ஹைவேஸ் போட்டு டனல்ஸ் மூலியமெல்லாம் கூட நாம் உள்ள போய் கொண்டிருக்கிறோம். அதனால இங்கிருந்து நம்ம ஊட்டிக்கு போகிறது ஒரு பெரிய விஷயம் அல்ல. விஞ்ச் எல்லாமே சாதாரண விஷயங்கள். மோடிஜி நினைச்சா கோயம்புத்தூர்ல இருந்து டனல் இங்க வந்து இங்கிருந்து டனல் போய் மைசூர் இணைச்சு பெங்களூர் ஒரு பெரிய ஹப்பையே நம்ம உருவாக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு உச்ச விஷன் வேணும். ஏன்னா கோயம்புத்தூர் ஒரு பெரிய சிட்டி. கோயம்புத்தூர்ல இருந்து ஊட்டி கொண்டு போய் இணைச்சு மைசூர், மைசூர்ல இருந்து பெங்களூர் ஒரு பெரிய காரிடர் ஆகும், ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் காரிடர் ஆகும். ஏற்கனவே நமக்கு டிஃபென்ஸ் காரிடார் வந்திருக்கிறது கோயம்புத்தூருக்கு. அந்த டிஃபென்ஸ் காரிடார் ஏற்கனவே அரவங்காடுல டிஃபென்ஸ் பொருட்களினுடைய தளவாட உற்பத்தி மையம் இருக்கிறது. பெங்களூரு டிஃபென்ஸ் மையத்திற்கான டிஃபென்ஸ் பொருளுக்கான ஒரு பெரிய மையமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ ஏற்கனவே இருக்கிற அந்த டிஃபென்ஸ் காரிடாரை நம்ம இந்த வழியாகவும் கூட ஒரு சாத்தியக்கூறாக ஆக்க இருக்க விஷயத்தை சாத்தியக்கூறுகளாக ஆக்க முடியும். எதுவுமே சாத்தியமில்லாத.